இது வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல் வேல அந்த காலத்தில் பாட்டிகள் செய்த தட்டை. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான தட்டை. இந்த கப்பில் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்து ஊற வச்சுடுங்க.
அரை ஸ்பூன் கடலைப்பருப்பும் அரை ஸ்பூன் பயத்தம்பருப்பும் தண்ணியில் ஊற போட்டுருங்க. அதே மாதிரி ஒரு ஆறு மிளகாவும் கொஞ்சம் கட்டி பெருங்காயமும் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. மிளகாய் தூளுக்கு பதிலாக இதை நம்ம வெழுமுன்னு அரைச்சி நைஸாக அரைச்சி உபயோகப்படுத்தலாம்.
அரை கப்பில் பாதிக்கு கொஞ்சம் மேலே எடுத்திருக்கேன். இது இதில் சேர்க்குறேன். இது சிவக்க வறுத்து எடுக்கணும். அந்த சூட்லேயேவும் இன்னும் கொஞ்சம் நேரம் அது மாறும், கலர் மாறும். இது போதும். பாருங்கள், நல்லா லைட் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. இதை நம்ம ஆற வச்சுட்டு இதை நம்ம பொடி பண்ணிட்டு வரணும். ஒரு அழாக்கு புழுங்கலரிசி போட்டது நல்லா கட்டியாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் உளுத்த மாவு சேர்க்குறேன்.
இது நம்ம வறுத்து ஆற வச்சு அரைச்ச உளுத்த மாவு, அதை நம்ம ச ஜலிச்சு பொடியாக எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறது.
ஆறு மிளகாய் பெருங்காய கட்டி போட்டிருந்தோம். அது கூட கல் உப்பும் சேர்த்து வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா இப்போ கலந்துடலாம். இது உப்பு வந்து நம்ம மிளகாத்தூள்லேயே போட்டுட்டதுனால இதில் நம்ம உப்பு போடலை. இதில் நான் வெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் தான் போடுறேன். நம்ம ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு பயத்தம்பருப்பு அதையும் இதில் சேர்த்துடலாம். அதையும் கலந்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். நல்லா அப்படி கலந்து வச்சிடுறேன். ஸோ இதில் இதை வச்சு நம்ம பெருசாக்கிடலாம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டுடுவோம். இது வந்து ரெண்டு விஷயம். இது உப்பி வராமல் இருக்கிறதுக்கு ஒன்று. செகண்டு வந்து இது உள்ளெல்லாம் சூடான எண்ணெய் இறங்கும்போது ஃபுல்லாகவே கிறிஸ்பியாக மாறும்.
உங்கள் பேனில் எத்தனை கொள்ளுதோ அத்தனை தட்டையை நீங்கள் போடுங்க. அதே மாதிரி எனக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் வரலன்றதுனால என் கையில் தான் நான் தட்டினேன். முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஈர துணி, காட்டன் துணியில் வந்து எல்லாத்தையும் தட்டி வச்சுருவாங்க. ஸோ அது ஈரம் காயாது, ஈரம் இருந்துகிட்டேவும் இருக்கும். ஸோ அது மாதிரியும் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொன்று பாயிண்ட் நோட் பண்ணுறது வந்து பட்டர் நிறைய போட்டிங்கன்னா சாஃப்ட் ஆகிடும். அதே மாதிரி உளுத்த மாவு ஜாஸ்தி போட்டிங்கன்னா கூட சாஃப்ட் ஆகிடும்.
இந்த தட்டை எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் காட்டுறேன். பாருங்க, சாஃப்டாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும்.